தமிழ் திருமண பத்திரிகைகள்ல பொண்ணு மாப்பிள்ளை பேருக்கு மேல இருக்கிற இந்த பெயர்களுக்கு பின்னால இருக்கிற அந்த காரணம் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா ஆச்சரியப்பட்டு போவீங்க. இப்படி போடப்படுற ஒரே வரியில அந்த குடும்பத்துடைய முழு கதையும் சொல்ற நம்ம மொழியுடைய அற்புதத்தை நீங்க இங்க தெரிஞ்சுக்கோங்க. பொண்ணு மாப்பிள்ளை பேருக்கு மேல திருவளர் செல்வன் அல்லது திருவளர் செல்வி அப்படி இருந்தா அது குடும்பத்துடைய முதல் திருமணம் அப்படின்னு அர்த்தம். எங்களுக்கு இன்னும் நிறைய பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல அப்படின்ற விஷயத்த மறைமுகமா இது சொல்லுது. அடுத்து திருநிறை செல்வன் அல்லது திருநிறை செல்வி அப்படி இருந்தா இது குடும்பத்துடைய கடைசி திருமணம், இனிமே எங்க வீட்டுல திருமணங்கள் இல்ல, எல்லா திருமணமும் முடிஞ்சிருச்சு அப்படின்றத தெரிவிக்கிற விஷயம். அதுவே பொண்ணு மாப்பிள்ளை பேருக்கு மேல ஏக புத்திரன் திருவளர் செல்வன் அப்படின்னு இருந்தா எனக்கு இருக்கிறது ஒரே பையன், அதாவது எங்க குடும்பத்துடைய ஒரே மகனுக்கு திருமணம், இதுக்கப்புறம் எங்க வீட்டுல திருமணம் இல்லை அப்படின்றத குறிக்கும். இதுவே பெண்ணா இருந்தா ஏகபுத்திரி திருவளர் செல்வி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இப்படி ஒரே வரியில ஒரு குடும்பத்தை பத்தின திருமண முழு விவரத்தை ரொம்ப அழகா நம்ம தமிழர்கள் பின்பற்றி வராங்க. அடுத்த வாட்டி நீங்க திருமண பத்திரிகை பார்க்கும்போது இந்த நுணுக்கத்தை கவனிங்க. நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற இந்த மொழி அழக நாம பாதுகாக்கணும், போற்றணும். ஏன்னா ஒவ்வொரு திருமண அழைப்பிதழும் வெறும் பேப்பர் கிடையாது, அது ஒரு குடும்ப வாழ்க்கையுடைய முதல் அத்தியாயம். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.